சிக்கன் நெக் இருக்கக்கூடிய இடம் தான் சம்பா செக்டார். ஸோ சம்பா செக்டாரில் எல்ஓசியிலேருந்து அவங்களுக்கு இங்கே எல்ஓசி முடிகிறது, இந்த இடத்துல எல்ஓசி எல்ஓசி முடிகிறது. ஸோ இது வரைக்கும் அவங்க எப்போவுமே ஆக்டிவ் வச்சிருப்பாங்க. இதை தாண்டி சியாச்சின்லேருந்து இந்த இடம் ஃபுல்லுமே எல்ஓசியாக இருக்க உங்களுக்கு கீழெல்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்த பஞ்சாயத்து துவங்கிறது சர்க்கிரிக்கில். முதல்ல எல்ஓசி என்னன்றதை பார்த்துட்டோம். ஸோ எல்ஓசி உங்களுக்கு ஜம்முவில் இந்த சம்பா செக்டாரில் முடிகிறது. அதற்கப்புறம் வந்து உங்களுக்கு பத்தான்கோட், அமிர்த்சர்னு அப்படியே பஞ்சாபை கடக்கிறது. எதுனா இன்டர்நேஷ்னல் பார்டர். அதுக்கப்புறம் ஸ்ரீகங்கா நகர்லேருந்து உங்களுக்கு பிக்கானர்லேருந்து அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஜெய்சால்மர் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இது அப்படியே உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் பார்டர் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தோம்னா குஜராத் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த இடத்துல எங்கே உங்களுக்கு வந்து சிந்து மாகாணம் உங்களுக்கு கனெக்ட் ஆக தொடங்குகிறதோ அந்த இடத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சர்க்கிரிக் வருகிறது. இந்த சர்க்கிரிக் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் பார்டர் கண்டினியூ ஆகிறது. இரு நாடுகளும் ஏற்றுக்கொள் கொண்டுள்ள ஒரு எல்லை பகுதி அப்படின்றது உங்களுக்கு அங்கே ஜம்மு காஷ்மீரின் சம்பா செக்டார்லேருந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய சர்க்கிரிக்குடைய ஒரு க ஒரு கட்ட பகுதி வரைக்கும் வந்து இந்த எல்லை தொடர்கிறது. அதற்கப்புறம் தான் சர்ச்சை துவங்குகிறது. சர்க்ரீக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடம் வந்து நிற்கிறது.